வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து தேங்காய்பால் சோறும் உருளைக்கிழங்கு பிரட்டலும் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து இது ரெண்டுக்கும் சேர்த்தான பொருட்களை சொல்கிறேன். நான் ஒரு 6 பச்சை மிளகாய், 4 பூண்டு சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன், உள்ளி, இஞ்சி ஒரு துண்டு சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் பெரிய வெங்காயம், 500 கிராம் உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, பால் திக்கான பால், பெட்டி பால் தான், ஒரு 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 இது ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். 2 கருவாப்பட்டை, ஒரு நட்சத்திரம், 2 ஏலக்காய், 2 கராம்பு, உப்பு, மஞ்சத்தூள், வெந்தயம், பெருஞ்சீரகம், இதோட யாழ்ப்பாணத்து கறித்தூள். இப்போ வாங்கோ எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு பிரட்டில் செய்வோம். அதுக்கு நான் வந்து பெரிய கரண்டியால் 4 கரண்டி எண்ணெய். அப்போ தான் உருளைக்கிழங்கு கொஞ்சம் பொரிஞ்சு அந்த பிரட்டலாக வரும், நல்லாயிருக்கும். அதோடு வந்து நான் 300 கிராம் பஸ்மதி அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் பிறகு சொல்கிறேன். இப்போ எப்படி செய்கிறேன்றது போவோம் வாங்குவோம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நான் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி பெருஞ்சீரகம், அரை கரண்டி வெந்தயம். சரியா? பெருஞ்சீரகம் கொஞ்சம் இந்த கருகல் மாதிரி வரைக்கல. இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய், அதோட ஒரு வெங்காயம், 2 வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் போடுறேன். அதில் வந்து வெட்டி வச்ச இஞ்சியில் பாதி இஞ்சி போடுறேன். சரியா? இதை போட்டுட்டு கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரத்தால் உள்ளியை போடுவோம். இப்போ ஒரு நிமிஷம் இதை கிளறி விட்டுட்டு ஒரு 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 பட்டையை போடுவோம். ஒரு ஒரு கருவாப்பட்டை, மற்றது வெட்டி வச்ச பாதி உள்ளி அதையும் போடுவோம். சரியா? அதையும் போட்டுட்டு வடிவாக கிளறுவோம். ஒரு கொஞ்சம் ஒரு கலர் கொஞ்சம் மாறட்டும், ஒரு பொன்னிறமாக வரட்டும். அதுக்கு பிறகு உப்பு போட்டுட்டு உருளைக்கிழங்கையும் போட்டு கிளறுவோம்.
இப்போ பாருங்க, அந்த கலர் மாறி கொண்டு வருது. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம். நான் இப்போதைக்கு வந்து இந்த சின்ன கரண்டியால் 2 கரண்டி உப்பு போடுறேன். பிறகு தேவையான சொன்னால் பார்த்து போடுவோம். ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் ரெண்டையும் போட்டு வடிவாக கிளறுவோம். பாருங்கோ, இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து உருளைக்கிழங்கு போடுவோம், வெட்டி வச்ச உருளைக்கிழங்கை. இப்போ இந்த இந்த துண்டுகள் வந்து இந்த மாதிரி ரெண்டா அந்த ஊரில் செய்த மாதிரி உருளைக்கிழங்கு இந்த பிரண்டு வரும்போது நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு போட்டுட்டு வடிவாக கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை குறைச்சி விட்டு மூடி விடுவோம். இப்போ வந்து இதை வந்து வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி எண்ணெய் எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். அடுப்பை ஒரு கணக்கான சூட்டில் வச்சுட்டு இதை மூடுவோம். சரியா? இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. திறந்து போட்டு கிளறி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உருளைக்கிழங்கு பாதிக்கு மேலே வெந்துருச்சு. சரியா? இதை வடிவாக கிளறி போட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான அளவு தூள், அதாவது நான் யாழ்ப்பாணம் கறித்தூள் இந்த சின்ன கரண்டியால் நான் 2 கரண்டி போடுறேன். உங்களுக்கு தூள் உரைப்பு தேவைன்னு சொன்னால் நீங்கள் கூட போடலாம். நான் இது 500 கிராம் உருளைக்கிழங்கு வந்து நான் 2 கரண்டி தூள் போடுறேன். போட்டுட்டு வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கிளறுங்கோ. கிளறி போட்டு அடுப்பு அந்த குறைஞ்ச மாதிரியே இருக்கட்டும். குறைஞ்ச அடுப்புலேயே அந்த அடுப்புலேயே இன்னொரு 5 நிமிஷம் இப்படியே மூடி விடுவோம். அப்போ அந்த மிளகாய் தூள் வக்கையெல்லாம் அடங்கி உருளைக்கிழங்கு நல்லா பிரண்டு வரும். சரியா? இப்போ மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. திறந்து போட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு ஒரு 10% தான் வேக இருக்குது. இதுக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஒரு கொஞ்சோண்டு பெருங்காய பவுடர், சரியா, ஒரு கொஞ்சம் போட்டுட்டு அதே மாதிரி வடிவாக கிளறுங்கோ. ஏன்னா உருளைக்கிழங்கு வாய்வு தானே, கொஞ்சம் பெருங்காயம் போட்டால் நல்லா இருக்கும், வாய்வு இல்லாமல் போகும். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் இந்த சின்ன கப்பால் ஒரு கப் தேங்காய் பால் விட்றேன். அது திக்கான பால், சரியா? நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். இப்போ இதையும் போட்டுட்டு கிளறி போட்டு இப்போ வந்து மூட தேவையில்லை, இப்படியே ஒரு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பிறகு இறக்கினா அருமையான உருளைக்கிழங்கு பிரட்டல் ரெடி ஆயிரும். சரியா? ஒரு 2 நிமிஷம் இப்படியே விடுவோம். இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. அடுப்பை நிப்பாட்டிட்டு நான் இதுக்கு வந்து ஒரு பாதி தேசிக்காய் புழிஞ்சு விட போகிறேன். விட்டால் அருமையான உருளைக்கிழங்கு பிரட்டல் ரெடி ஆயிரும். சரியா? இப்போ தேசிக்காய் புழிஞ்சு விட்டுட்டேன். அதை வடிவாக கிளறி போட்டு இப்போ எடுத்துடுவோம். அவ்வளவுதான். இந்த பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உருளைக்கிழங்கு பிரட்டல் எல்லாம் சரியாக வந்திருக்கு. சரி, இப்போ வந்து தேங்காய் பால் சோறு செய்வோம். இப்போ வந்து தேங்காய் பால் சோறு செய்வோம். அதுக்கு வந்து பெரிய மேச கரண்டியால் 2 கரண்டி எண்ணெய். ஏன்னு சொன்னால் தேங்காய் பால்லையும் எண்ணெய் தன்மை இருக்கிறதுனால கணக்காக எண்ணெய் விட தேவையில்லை. இப்போ எண்ணெய் சுற்றுச்சு. ஒரு அரை கரண்டி பெருஞ்சீரகம், அரை கரண்டி பெருஞ்சீரகம், இந்த மீதமுள்ள கருவேப்பிலை, இந்த பாருங்க 2 காஞ்ச ரம்பையில், மற்றது இந்த பாருங்க கருவாப்பட்டை, நட்சத்திரம், 2 ஏலக்காய், 2 கராம்பு, அதையும் போடுவோம். இப்போ வந்து பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய், மீதமுள்ள இஞ்சி, ஒரு வெங்காயம். சரியா? அதோட மீதமுள்ள 3 உள்ளி எல்லாத்தையும் போட்டு கிளறுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வெந்தோன்னு இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை போடுவோம். நான் இந்த சின்ன கரண்டியால் 2 கரண்டி போடுறேன். போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா 300 கிராம் அரிசி தான் எடுத்துக்கிறேன், பசுமதி. அதை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு 3 தரம் கழுவி போட்டு இப்போ வடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் அதை போடுவேன். இதை வந்து இப்போ வடிவாக கிளறி விடுங்கோ. கொஞ்சம் வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரட்டும். அது வரைக்கும் இடைக்கிட கிளறி விடுவோம்.
இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் இப்படி பொன்னிறமாக வந்துருச்சு. இதுக்கு வந்து நான் பாருங்க, நான் முதல் சொல்லில அது கஷு வந்து ஒரு 10 இப்போ சின்ன சின்ன உடைச்சி உடைச்சி வச்சுருக்கேன். அதையும் போடுவோம். அதையும் போட்டுட்டு இப்படி லேசாக கிளறி போட்டு இப்போ வந்து அரிசியை இதுக்கு போடுவோம். அரிசி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன் 300 கிராம். அதையும் வடிவாக போட்டு கிளறுவோம். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிளறி கொண்டுருங்கோ. கிளறி கொண்டு இருந்து போட்டு தான் பிறகு தான் பாலை விடுவோம். அப்போ தான் கொஞ்சம் அந்த அரிசி வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் வெந்து அப்புறம் பாலை விட நல்லா இருக்கும். சரியா? இப்போ பாருங்க, 2 நிமிஷம் ஆச்சு. நான் 2 நிமிஷம் இந்த வடிவாக கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த தேங்காய் பாலை விடுவோம். தேங்காய் பால் வந்து இந்த கப்பால் வந்து நான் ஒரு கப் திக்கான பாலும் இதோட வந்து ஒரு கப் தண்ணியும் விட போகிறேன். சரியா? அப்போ பஸ்மதி தானே வேகிறது வந்து மெது மெதுவாக ஆக கூட்டி வைக்காமல் அடுப்பை ஒரு அளவான சூட்டில் வச்சா மெது மெதுவாக வெந்து வரும், அடி பிடிக்காமல். சரியா? இதை வந்து வடிவாக கிளறி போட்டு இப்போ அந்த கப்பாலேயே ஒரு கப் தண்ணி விட போகிறேன். தேவைன்னு சொன்னால் அப்புறம் ஒரு கொஞ்சம் விடலாம், நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ பாருங்கோ, இப்போ கொதிச்சோன்னு இருக்குது. நான் வந்து அது 300 கிராம் அரிசிக்கு வந்து 200 மில்லி 200 ml பால் விட்டுருக்கிறேன். அதோட வந்து அதோட 2 மடங்கு தண்ணி விட்டுருக்கிறேன். அப்போ 600 ml. அப்போ அரை லிட்டருக்கு கொஞ்சம் கூட தண்ணி விட்டால் கணக்காக வரும். சரியா? இப்போ வந்து கொதிச்சோன்னு இருக்குது. நாங்கள் இதை மூடி விடுவோம். அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டு இப்போ மூடி விடுவோம். ஒரு 10 நிமிஷம் திறக்க வேண்டாம், அப்படியே மூடினபடியே இருக்கட்டும். சரியா? இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. பாருங்க, திறந்தாச்சு. இந்த பாருங்க, எல்லாம் வடிவாக வெந்து போச்சு. இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், நான் அடுப்பை வந்து நான் குறைச்சி விட்டேன். நார்மலாக இந்த அடுப்பு வந்து 6 வரைக்கும் இருக்குது. நான் 2ல் விட்டுருந்தேன் நான் 10 நிமிஷத்துக்கு. இப்போ இந்த அடுப்பை எப்படி நிப்பாட்டினா இந்த சூட்டுலேயே ஒரு 5 நிமிஷம் மூடி விடுங்க, கிளற தேவையில்லை. பிறகு கிளறி போட்டு காட்டுறேன். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ பஸ்மதி பாருங்கோ எப்படி வருதுன்னு பாருங்க, அருமையாக வெந்துருச்சு. இப்போ வந்து நீங்கள் எடுத்து பரிமாறலாம், வடிவாக சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். இது பாருங்க, ஒரு 20 நிமிஷத்தில் இது வேலை முடிஞ்சிடும். இதுக்கு தேவை வந்து பாருங்க, 300 கிராம் அரிசிக்கு வந்து மொத்தமாக பார்த்தா 600 மில்லி லிட்டர், அதாவது எம்எல் தண்ணி. பால் விட்டால் அதை அந்த அளவை குறைச்சி மிச்சத்தை தண்ணி விட்டிங்கன்னா சரி. மொத்தத்தில் வந்து 300க்கு 600 சரியாக வரும். சரியா? இப்போ வந்து ரெண்டையும் சேர்த்து காமிக்கிறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க, இப்போ இதை வடிவாக கிளறி விட்டுட்டேன். கிளறினா ஒன்றும் ஒட்டையில் சோறு பாருங்க தனித்தனியாக இருக்குது. சரியா? அப்போ தேங்காய் பால் இருக்கிறதுனால அது எண்ணெய் தன்மை இருக்கும், அருமையாக இருக்கும். வாங்க பார்ப்போம். பாருங்கோ, தேங்காய் பால் சோறும் உருளைக்கிழங்கு பிரட்டலும் ரெடி ஆயிடுச்சு. அளவு சரியாக இருக்குது, அருமையாக இருக்கும். செய்து பாருங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை விருந்து, இதுதான் சாப்பாடு. நன்றி, பாய்.